இங்கு கடந்த பத்து வருட காலமாக குடிநீர் வசதி இல்லாத துர்ப்பாக்கிய நிலை காணப்பட்டது. கடந்த ஒரு வருட காலமாக எமது பாடசாலையில் குடிநீர் வசதி செய்து தரப்பட்டுள்ளது. எமது முன்னைய, அதாவது பத்து வருடத்திற்கு முன்னர் நாங்கள் பா வீடுகளில் இருந்து குடிப்பதற்கான குடிநீரை கொண்டு வந்தோம். அந்த காலத்தில் இடைவெளிக்கு பின்னர் நாங்கள் குடிநீர் பருகுவதில்லை, வீடு சென்றே குடிநீர் பருக வேண்டிய நிலை ஏற்பட்டது. பின்னர் நாங்கள் இங்கே குடிநீர் வசதி செய்து தட்ட தரப்பட்ட பின்னர் இங்கு நாங்கள் குடிநீரை எடுத்து பருகுகின்றோம். எமது தாகங்களை இந்த குடிநீர் வசதி தீர்த்து வைக்கிறது. எமது பாடசாலை மாணவர்களுக்கு எவ்வித நோயுமே இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்கின்றார்கள். எனவே இந்த குடிநீர் வசதியை செய்து தந்த நிறுவனத்தினருக்கு எமது பாடசாலை சார்பாகவும் மாணவர் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
பாடசாலைக்கு கனகாலமாக தண்ணீர் குடிநீர் பிரச்சினை இல்லாமல் இருந்ததால் இப்பொழுது எங்களுடைய பாடசாலைக்கு குடிநீர் பிரச்சினை நல்ல முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த குடிநீரால் சில நல்ல பாடசாலை பிள்ளைகள் குடிநீர் இல்லாமல் வந்த போதும் இப்போ குடிநீர் நிறைய இருக்கிறதால் பில்லர் ஒன்று பூட்டி ஆரோப்ளான் பில்லரை பூட்டி குடிநீரை எங்களுக்கு பெற்று தந்திருக்கிறார்கள். மற்றும் நிறைய பிள்ளைகள் காலை மாலை நேர வகுப்புகள் நடக்கிறதுக்கும் இந்த பிள்ளைகளுக்கான நீ குடிநீர் வசதிகள் போதாமல் இருந்ததுக்கு இப்போ குடிநீர் பிரச்சனை இல்லாமல் போய்விட்டது. விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் குடிநீர் பிரச்சனை கூடுதலாக இருந்த போதும் இப்பொழுது குடிநீர் பிரச்சனைகள் எல்லாம் முற்றாக இருந்து இப்போ நன்மைகள் எந்த நேரமும் தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் குடிப்பதற்கு ந நல்ல நீரை தந்ததற்கு அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் சொல்லுகிறோம். மற்றும் எந்த நேரமும் இப்பொழுது எங்களுக்கு தண்ணீர் குடிநீர் பிரச்சனை முற்றாக நீங்கி இருப்பதாக இருக்கிறது.
எமது பாடசாலை நான்கு ஐந்து கிராம மாணவர்களை உள்ளடக்கியதாகும். குறிப்பிட்ட பிரதேசத்தினுள் எமது கட்டிடமின் பாடசாலையை ஒரு பாடசாலையாக காணப்படுகின்றது. எமது பாடசாலையில் குடிநீர் பிரச்சனை என்பது பல காலங்களாக இருந்து வந்த ஒரு தீராத பிரச்சனையாக காணப்பட்டது. ஆனால் தற்போது அந்த குடிநீர் திட்டமானது நிறைவு செய்யப்பட்டு மாணவர்கள், ஆசிரியர்கள் மாத்திரமன்றி பல்வேறு வகையான நபர்கள் வந்து நாங்கள் பயனடைஞ்சு கொண்டிருக்கிறோம். இங்கு நடக்கிற பல்வேறு வகையான நிகழ்வுகள் மற்ற ஏனைய வலயமட்ட போட்டிகள் அனைத்து அனைத்திற்கும் வரும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர், ஆசிரியர்கள் ஆகியோர் இதனால பயனடைந்து கொண்டிருக்கிறோம். இது வந்து ஒரு சிறப்பான ஒரு பிரியோசனமான திட்டமாகும்.
வணக்கம். நான் மன்னார் மாவட்டத்தினுடைய மடு வலயத்தில் இயங்குகின்ற கட்டிடம்பன் ரோமன் கத்தோலிக்க தமிழ் மகா வித்தியாலயத்தினுடைய அதிபர் லூத்தாகரன் கதைக்கின்றேன். எங்களுடைய பாடசாலை ஒரு வன்சி பாடசாலையாகும். இங்கு தரம் ஒன்று தொடக்கம் பதிமூன்று வரை ஏறத்தாழ முன்னூறு மாணவர்கள் கல்வி ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் எங்களுடைய பாடசாலைக்கு அன்றிலிருந்து இன்று வரை குடிநீர் பற்றாக்குறை பெரும் பிரச்சனையாக இருந்து வந்துள்ளது. அந்த வகையிலே இந்த குளங்கள் கிராமங்கள் அபிவிருத்தி திட்டத்தினூடாக எங்களுடைய பாடசாலைக்கு குடிநீரை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கடந்த எட்டு மாதங்களாக வழங்கப்பட்டு வருகின்றது. இதனூடாக எங்களுடைய பாடசாலைக்கு பெரும் பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் எங்களுடைய பாடசாலைக்கு மாணவர்கள் ஏழு கிராமங்களிலிருந்து பஸ்ஸிலே பயணித்து வந்து செல்கின்றவர்கள். இந்த மாணவர்கள் அன்றாடம் குடிநீரை பெறுவதிலே பல்வேறு சிக்கலை எதிர்நோக்கி வந்துள்ளார்கள். தாங்கள் வீட்டிலிருந்து கொண்டு வந்த குடிநீரை பாடசாலையிலே குடித்துவிட்டு மீண்டும் தேவையானால் வீட்டுக்கு பாடசாலை விட்டு போய்த்தான் எடுக்க வேண்டிய நிலைமை காணப்பட்டது. இருப்பினும் இப்பொழுது அந்த நிலைமை இந்த கிரீன் ப்ரொஜெக்ட் திட்டத்தினூடாக எங்களுக்கு நீக்கப்பட்டுள்ளது. இதனூடாக எங்களுடைய கிராமங்களிலே குறிப்பாக பெரியவர்கள் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இதே நிலைமை எங்களுடைய மாணவர்களுக்கும் எதிர்காலத்தில் வர இருந்தது குடிநீர் பற்றாக்குறை காரணமாக. எனினும் இந்த திட்டத்தினூடாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதனூடாக எங்களுடைய மாணவ சந்ததியானது எதிர்காலத்திலே நல்ல தூய நீரை பெற்று பருகுவதனூடாக அவர்களுக்கான இந்த நோய் நிலைமைகளிலிருந்து விடுவரும் பாக்கியம் கிடைத்துள்ளது. அதனை விட இந்த பாடசாலையானது இந்த கிராமத்தினுடைய இந்த பிரதான வீதியில் அமைந்திருப்பதனால் காரணமாகவும் மடு வலயத்திலே ஒரு மைய பாடசாலையாகவும் மடு கோட்டத்தின் பிரதான பாடசாலையாகவும் இருப்பதால் எங்கள் பல்வேறுபட்ட விளையாட்டு மற்றும் கலை கலாச்சார நிகழ்வுகள், கூட்டங்கள், சேலமர்வுகள் போன்ற பல்வேறுபட்ட நிகழ்வுகள் நடைபெறுகின்ற ஒரு மத்திய பாடசாலையாக இருப்பதனால் இதனூடாக இங்கு வருகின்ற அனைவரும் இந்த குடிநீரை பெற்று பெறுவதனூடாக எதிர்காலத்திலே அவர்கள் சிறந்து வாழவும் அவர்களுடைய நீர் பற்றாக்குறை பிரச்சனையும் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையிலே இந்த குளங்கள் கிராமங்கள் திட்டத்திற்கு எங்களுடைய பாடசாலை சார்பிலே நன்றியை தெரிவித்தோடு எங்களுடைய மாணவர்களின் எதிர்காலத்துக்கு இது ஒரு பெரும் பாக்கியம் என்பதையும் கூறி இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.